பட்டு கண்ணங்களின் மேலே
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ, தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, இன்னும் விட்டு கொடுத்திடலாமோ?
முல்லைப்பு பள்ளுக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பு பள்ளுக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு
இரண்டு பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடு.
ஒன்று விட்டு விடுத்திடலாமோ?
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடு.
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உருவம் சேர வரை கண்கள் மட்டோடு மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதிந்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
உன்னை தொட்டு தொடுத்திடலாமா?
நீயும் விட்டு கொடுத்திடலாமா? அண்ணே வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கண்ணே.
மங்களமா இருப்பாயம்மா.
இருக்கட்டும். அண்ணன் அப்பா வந்து காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அப்பா சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமா, கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்.
ஆமாம்மா.
ஆமா, கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொன்னா, காட்டுக்கு போகணும்னு சொன்னா பயந்துட்டேனே. நாட்டுல இருக்கும் பயமா இருக்கு, காட்டுல இருக்கும் பயமா இருக்கு, மனுஷங்களை கண்டாலும் பயமா இருக்கு.
ஏன் காட்டுக்கு போகல பாட்டு? அப்படியா?
ஆமா ஆமா, பார்த்து கெட்டேன் ஒருத்தன், பார்க்காம கெட்டேன் ஒருத்தன், கொடுத்து கெட்டேன் ஒருத்தன், கொடுக்காம கெட்டேன் ஒருத்தன் மாதிரி எது பண்ணாலும் இந்த உலகத்தை தப்பா இருக்கு.
ஏன்?
அடடா இறைவா, சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ன செய்யறது?
இருக்குல்ல. ஆமா, எந்த மனுஷங்கிட்டையும் பேசுற மாதிரி இல்லை. அதனால நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துடுறோம்.
சரிப்பா,
இருக்கட்டும். அதனால வந்து நம்ம கண்ணு கருத்துமா காவலுக்கு போறோம்.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சிருவோம்.
அப்புறம்
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு சரி ராமச்சந்திரன் கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறமா நம்ம காவலை பார்க்கலாம்.
ம் ம் அப்படியா, இருக்கட்டும்னு. அதனால பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
என்ன வளம், என்ன வளம்!
குயில்கள் கூவுவது, மயில்கள் ஆடுவது.
ஆஹா,
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஆடணும் பாடணும் இங்கே இருக்கணும் போல இருக்குமா?
எனக்கு அப்படிதான் இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு? இருக்கட்டும். அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ,
முத்து தரும் முல்லை கொடியாரு
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகனேயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ. ஆ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகனேயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகனேயோ. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் என்று, வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று, இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு கண்ணில் ஆடுமா.
கையில் ஆடுமோ
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில்
கையில் ஆடுமோ?
நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ? பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகனே. மெல்ல பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் மென்மை சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பிள்ளை வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று இந்த கோளும் நாளும் காண நாளும் நீ பங்கு. அந்த நேரம் நேரிலே சொர்க்கம்
சொற்கள் தோன்றுமோ? அந்த நேர நேரிலே சொற்கள் தோன்றுமோ?
அந்த காணாததும் கேளாததும் காதலில் விளங்கிடுமோ? பச்சை கிளி
முத்துச்சரம் முல்லை கொடியாறு
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. லல்லல்லல லல்லல்லல லல்லல்லல. அண்ணே, நான் ஒரு கனவு கண்டேனே.
ஏப்பா 400 கனவா?
நான் ஒரு கனவு கண்டேனே.
நம்மளுக்கு வர்ற தூக்கத்துல ஒரு கனவே தாங்க முடியல. கனவுல வந்தது யாரு?
கனவுல வந்தவர் எப்படி இருந்தார் தெரியுமா? அவர் கையில வேல் பிடிச்சிட்டு வந்தாரு.
கையில வேலாயுதமா?
வேல் பிடிச்சிட்டு வந்தார்.
வேல் இப்படியா இருந்துச்சு?
ம், இப்படிதான் இருந்துச்சு.
இப்படில இருக்கும், இப்படித்தான் இருக்கும்.
கனவுல வந்து எனக்கு தெரியாதா? அப்படிதான்.
பார்த்த எனக்கு தெரியாதா?
நீங்க என்னதை பார்த்தீங்க?
நான் வேலை பார்த்தேன் எப்படி இருந்துச்சு?
உங்க கனவுலயே வந்தாரா?
ஒரு இடத்துல இப்படி இருக்கு.
ஒரு இடத்துல இருக்கு அப்படி. சூரசம்காரம் பண்ணி திருச்செந்தூர்ல அப்படி இருக்கு.
சரிங்கம்மா.
அதனால அவர் பட்டை போட்டுட்டு வந்தாரு. கழுத்துல ஒரு கொட்டை போட்டுட்டு வந்தாருனே.
பட்டையா?
ம்,
என்ன 150 ரூபாய்க்கு சரக்கு வைக்கிறது, பட்டை அடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
அண்ணன் முப்பட்டனை பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டை.
ஐயோ, நான் நினைச்சேன் சப்பட்டை.
அதுக்கப்புறம் ருத்ராஜ கொட்டை போட்டு வந்தாருண்ணே.
அந்த ஆள் கொட்டை எதுக்கு இவரு போடுறாரு? முத்துராஜா கொட்டைய.
நான் சொல்லவே மாட்டேனே போ.
சரி,
அப்புறம் அவர் காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சுண்ணே.
பாம்பா? பாம்பா
அப்புறம் சேவல் இருந்துச்சு, ஆட்டுக்கிடாய் இருந்துச்சு, மயில் இருந்துச்சு.
வந்த எனக்கு தெரியும்.
அவர் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வந்தது மாப்பிள்ளை வரல, செம்மினி சர்க்கஸில் வேலை செஞ்சவன்.
யாரு சொன்ன?
அவங்க தான் பாம்பு ஆட்டுக்கிட்ட எல்லாம் சர்க்கஸ்.
இல்லண்ணே, அவர் நம்ம குலக்கடவுள் முருகர். அவர் நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. ஏ காடுக்கர அச்சம் இல்லாம அட குத்த வச்ச முகர கூச்சம் இல்லாம சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டான் தூக்கம் இல்லாம.
ஓ ஓ லா ஆ தனனன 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 தனனன.
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தானை இளவ முகத்தை அட தொட்டு பார்க்க போத வந்துச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரைநொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே, சொல்லாம தான் சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி போட்டான் தூக்கம் இல்லாம. அவங்க அழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க, அவ தோள் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மழை சின்னதுன்னாங்க.
அப்படியா?
ஐயோ பயபுள்ள செக்க சிவப்புடா, கண்ணும் முடியும் தான் உடம்பில் கருப்புடா, ஐயோ பயபுள்ள செக்க சிவப்புடா, கண்ணும் முடியும் தான் உடம்பில் கருப்புடா, அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாமத்தான் சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி போட்டான் தூக்கம் இல்லாம. அதனால அண்ணே நம்ம எல்லாம் என்ன ஏதாச்சும் விளையாடுவோமாண்ணே?
ஆமா.
கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆமா, பெண்களுக்குரியது கும்மி, ஆண்களுக்குரியது ரம்மி.
ம் ம் சரி.
நீங்க பெண்களா சேர்ந்திருக்கீங்க, நான் ஒரு ஆம்பளை ஆள் இருக்கேன்.
ம் ம் ம்
எனக்கு 4 விளையாட்டு தெரியும். அது தங்கச்சி இருக்கையில சொல்ல மாட்டேன். ஒன்று அடிச்சு விளையாடுறது, இன்னும் ஒன்று பிடிச்சி விளையாடுறது, இன்னும் ஒன்று பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது, இன்னும் ஒன்று அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
சரி சரி, அது என்ன அடிச்சு விளையாடுறது? என்ன
அடிச்சு விளையாடுறதுன்னா கும்மி,
புடிச்சு விளையாடுறதுன்னா?
பிடிச்சி விளையாடுறதுன்னா பூப்பந்து, பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது நடிப்ப, பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறதுனா கோலாட்டம்.
புடிச்சுக்கிட்டே அடிக்கிறதுன்னா
அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது இருக்காரு.
அது கோல் இல்லையே.
ஆமா, தங்கச்சி சொன்னது மாதிரி கும்மி அடிச்சே விளையாடுவோம்.
தில்லே புள்ளேரெங்குமா, தில்லே புள்ளேரெங்குமா, தில்லே புள்ளேரெங்குமா, தில்லே புள்ளேரெங்குமா, தில்லே புள்ளேரெங்குமா, தில்லே புள்ளேரெங்குமா.
அப்படி ஆஹா
பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ளேரெங்குமா. அடியே பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ளேரெங்குமா. பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ளேரெங்குமா. பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ளேரெங்குமா. தில்லே புள்ளேரெங்குமா, தில்லே புள்ளேரெங்குமா.
இல்லைங்குமா
வாழ மரத்தடியில் புள்ளேரெங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. அடியே வாழ மரத்தடியில் புள்ளேரெங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. வாழ மரத்தடியில் புள்ளேரெங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. வாழ மரத்தடியில் புள்ளேரெங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. ஊஞ்ச மரத்தடியில் புள்ளேரெங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ளேரெங்குமா. அடியே ஊஞ்ச மரத்தடியில் புள்ளேரெங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. ஊஞ்ச மரத்தடியில் புள்ளேரெங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. ஊஞ்ச மரத்தடியில் புள்ளேரெங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேரெங்குமா. தில்லே
இல்லைங்குமா.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
என்னடா இது? என்னடா தம்பி?
என்னம்மா ஆளாளா
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
ஆளாளமா? அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆலோலோ ஆலோலோ ஆலவ போட்டுகிற அருளாகும்.
அண்ணங்களா தரங்களா பெருங்கொள்ளையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அறவாரம் போடுவது உங்க பாஷையா. So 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 என்ன விரட்டினாலும் இந்த களவாணி பறவைங்க போக மாட்டேங்குது. அதனால அண்ணன் நீ முதல் காவலர், நம்ம எல்லாம் பிரிஞ்சு வந்து காவல் பார்ப்போம்.
களவாணி பறவைகளா? களவாணி பறவைகளா?
ஆமா, மானங்கட்ட பறவை போதா பார்த்தீங்களா? இருக்கட்டும். தோழி நீ இரண்டாவது காவலர், நான் 12 மூன்றாவது காவல் பார்ப்பேன். மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வருங்க.
வந்தால் அப்படி ஆகட்டுமா?
தேவையில்லாதவங்க யாராச்சும் வந்தா வரவங்க பாதி பேர் தேவையில்லாதவங்க தான், அதை அடிச்சு பத்தி விட்டுருங்க. இருக்கட்டும். அதனால போய் காவல் பார்ப்போமா?
பாப்போம்.
சோ.
ஆலோலம் சோ.